பிள்ளையான் கருணா குழு தொடர்பில் சிறப்பு விசாரணை என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. பிள்ளையான் எனும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் கருணா அம்மான் குழுவினர் 2004ஆம் ஆண்டுக்கு பின்னர் முன்னெடுத்த குற்றச்சாட்டப்பட்டுள்ள குற்றச்செயல்கள் தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனவே கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவனேச சந்திரகாந்தன் அவர்கள் சிஐடியால் தற்போது கைது செய்யப்பட்டு அவர் தடுப்பு காவல் வைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த விவகாரத்தின் அடிப்படையிலேயே தகவலும் வெளியாகிருக்கிறது. அந்த அடிப்படையில் கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தராக கடமையாற்றிக் கொண்டிருந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் கடத்தி காணாமலாக்கப்பட்டமை, கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதியாக கடமையாற்றிய கே பாலசுகுமார் 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி கடத்தப்பட்டமை உள்ளிட்ட குற்றங்களுக்கு மேலதிகமாக இதுவரையிலான விசாரணைகளில் உளவுத்துறை அதிகாரி ஒருவரை கடத்தி கொலை செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக சிஐடி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலேயே விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா அம்மான், பிள்ளையான் ஆகியோர் வெளியேறி பின்னர் 2004ஆம் ஆண்டு முதல் ஆயுத குழுக்களை முன்னெடுத்து செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள குற்றங்கள் தொடர்பில் தற்போது பூரண விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இக்குற்றங்கள் தொடர்பில் தொடர்பட்டவர்கள், அக்குழுவில் அங்கம் வகித்தவர்கள் உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் சிஐடியின் பிரதி போலீஸ் அதிபர் PSN அம்பாவிலவின் கட்டுப்பாட்டில் அதன் பணிப்பாளர் பெண் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இமேஷா முத்துமாலியின் மேற்பார்வையில் இடம்பெறும் விசாரணைகளில் கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் வெளிப்படும் குற்றச்செயல்கள் தொடர்பில் சாட்சிகளின் அடிப்படையில் மேலதிக சந்தேக நபர்களை கைது செய்யவும் சிஐடி நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் சிஐடி உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாகத்தான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். எனவே அவரிடம் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கருணா குழுவிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். எனவே சாட்சியங்கள் அடிப்படையாக வைத்து கைது செய்யப்பட வேண்டியவர்கள் தொடர்பான விடயங்கள் குறித்து இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை துரிதப்படுத்தியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.